ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 40. யதா யதா பகவதோ பக்தியா பரமயாபிதா அபிதா நிர்பாச்சைத்யாதயா சாத்மியம் ஹரேஸ்தச்சிந்தயாயயோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா யதா எப்படி, பகவத பகவானின், பக்தையா பக்தி தொண்டினால், பரமயா பரமமான, அபிதா அத்தகைய செயல்களை இடையறாது நினைத்து கொண்டிருந்த, நிருபா அரசர்கள், சைத்யாதயா சிசுபாலன் தந்தவக்ரன் முதலானவர்கள், சாத்மியம் அதே ரூபத்தை, ஹரே பரமபுருஷரின், தச் சிந்தையா அவரை பற்றி இடையறாது நினைத்ததன் மூலம், யயு பரமபதம் அடைந்தனர். டிரான்ஸ்லேஷன். பக்தி தொண்டினால் பகவானை பற்றியே இடையறாது நினைத்து கொண்டிருக்கும் தூய பக்தர்கள் பகவானுடையதை போன்ற திருமேனியை பெறுகிறார்கள். இது சாரூபிய முக்தி எனப்படுகிறது. சிசுபாலன் தந்தவக்ரன் முதலான அரசர்கள் பகவான் கிருஷ்ணரை தங்களுடைய பகைவராக நினைத்து கொண்டிருந்த போதிலும் அவர்களும் அதே பலனையே அடைந்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் தனது வழக்கமான பக்தி தொண்டை எப்பொழுதும் போல நிறைவேற்றும் அதே சமயம் உள்ளுக்குள் பகவானிடம் ஒரு குறிப்பிட்ட உறவு முறையில் தனக்கு ஏற்பட்டுள்ள ஈர்ப்பை பற்றியே எப்போதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் பகவான் சைத்தன்யரால் விவரிக்கப்படுகிறது. பகவானை பற்றிய இந்த இடையறாத சிந்தனை பரமபதம் அடைவதற்கு பக்தனை தகுதியுடையவனாக மாற்றுகிறது. தியக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைத்தி மாம் ஏதி என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவது போல, ஒரு பக்தன் தன் உடலை விட்ட பின் மீண்டும் ஒரு ஜட உடலை பெறுவதில்லை. மாறாக அந்த பக்தன் பகவானை அடைந்து அவருடைய நித்திய சகாக்களுடையதை போன்ற ஒரு ஆன்மீக உடலை பெறுகிறான்.
பகவானுடைய தந்தை, தாய், அவரது சேவகர்கள், மரங்கள், நிலம், மிருகங்கள், பகவானுடைய இருப்பிடத்திலுள்ள தாவரங்கள் மற்றும் நீர் போன்றவைகளை பற்றி இடையறாது நினைப்பதன் மூலமாகவும் ஒரு பக்தனால் பகவானுக்கு சேவை செய்ய முடியும். இத்தகைய இடையறாத சிந்தனையினால் ஒருவன் திவ்யமான நிலையை பெறுகிறான். இவ்வாறுதான் சிசுபாலன், தந்தவக்ரன், கம்சன், பவுண்ட்ரகன், நரகாசுரன், சால்வன் போன்ற அரசர்களும் முக்தியடைந்தனர். இதை ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு உறுதி செய்கிறார். பவுண்ட்ரகே நரகே சைவ சால்வே கம்சே ச ருக்மிணி ஆவிஷ்டாஸ்து ஹரேர் பக்தாஸ் தத் பக்தயா ஹரிம் ஆபிரே. பவுண்ட்ரகன், நரகாசுரன், சால்வன், கம்சன் ஆகிய அனைவரும் பகவான் கிருஷ்ணரிடம் விரோதம் கொண்டிருந்தனர். ஆனால் இவர்கள் எல்லோரும் எப்போதும் பகவான் கிருஷ்ணரை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் இவர்களும் அதே சாரூபிய முக்தியை அடைந்தார்கள். ஞான மார்க்கத்தை பின்பற்றும் ஞான பக்தன் கூட அதே கதியைத்தான் அடைகிறான். பகவானுடைய எதிரிகள் கூட பகவானை பற்றிய இடையறாத சிந்தனையால் முக்தி அடைவார்களாயின் எப்போதும் பகவத் தொண்டில் ஈடுபட்டு ஒவ்வொரு செயலிலும் பகவானை தவிர வேறு எதையும் காணாத தூய பக்தர்களை பற்றி என்னவென்று சொல்வது? பகவானின் அருட்கடாட்சம் அவர்களுக்கு எப்போதும் உண்டு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.